வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக 2 நாட்களில் வழுக்கை தலையில் முடியை வளரத் தூண்டும் ஓர் அற்புத சிகிச்சை. ஆண்களுக்கு இருக்கும் பெரும் அழகு பிரச்சனை தான் வழுக்கை தலை. வழுக்கை தலை வருவதற்கு மரபணுக்கள் காரணமாக இருந்தால் அதை சரி செய்வதென்பது முடியாத காரியம். ஆனால் இதர காரணங்களான மன அழுத்தம், ஊட்டச்சத்து குறைபாடு, கெமிக்கல் உபயோகங்கள் போன்றவை காரணமாக இருந்தால் ஒரு சில சிகிச்சைகளின் மூலம் வழுக்கை தலையிலும் முடியை வளரச் செய்யலாம். இதற்கான ஓர் அற்புத இயற்கை சிகிச்சை குறித்து இந்த வீடியோவில் நாம் காணலாம். பட்டை. பட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின்கள் மற்றும் இதர உட்பொருட்கள் ஸ்கால்பின் நிலையை மேம்படுத்துகிறது. மேலும் இது பாதிக்கப்பட்ட தலைமுடியை சரி செய்வதோடு வலிமைப்படுத்துவதுடன் தலைமுடியின் வளர்ச்சியையும் தூண்டுகிறது. Olive oil. Olive ஆயிலில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தலைமுடியை மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்கிறது. முக்கியமாக இதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பொருட்கள் ஸ்கால்ப் மற்றும் தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கிறது. மேலும் இந்த எண்ணெய் ஸ்கால்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மயிர்கால்களை வலிமைப்படுத்துவதோடு வளர்ச்சியையும் தூண்டுகிறது. இந்த இயற்கை சிகிச்சைக்கான கலவையை தயாரிக்கும் முறை குறித்து இங்கு காணலாம். தேவையான பொருட்கள்: பட்டை, ஆலிவ் ஆயில், தேன். செய்முறை: முதலில் ஆலிவ் ஆயிலை சூடேற்றி பின் அத்துடன் 1 டேபிள் ஸ்பூன் பட்டை மற்றும் 1 டீஸ்பூன் தேன் சேர்த்து நன்கு கலந்து கொள்ளுங்கள். பின்பு தயாரித்து வைத்துள்ளதை ஸ்கால்பில் படும்படி நன்கு தடவி மசாஜ் செய்து 15 நிமிடம் ஊற வைத்து பின் தலையை நன்றாக அலசுங்கள். குறிப்பு: இந்த மாஸ்கை அடிக்கடி ஸ்கால்பில் தடவி வந்தால் ஸ்கால்பில் உள்ள பாதிக்கப்பட்ட செல்கள் புதுப்பிக்கப்பட்டு தலைமுடியின் வளர்ச்சி விரைவில் தூண்டப்படுவதை காண்பீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.